என் தயார்படுத்த வேண்டும் என்றால் ரமதானுக்காக ஒரு மின் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அவன் செய்ய வேண்டியது என்ன அவனுடைய ஆடைகளை சுத்தப்படுத்த வேண்டுமா அவன் இருக்கக்கூடிய வீடுகளை சுத்தப்படுத்த வேண்டுமா அல்லது புதிய ஆடைகளை வாங்குவதற்காக கடை கடைகளாக ஏறி அடைய வேண்டுமா ரமதானுக்கு முன்னால் ஒருவன் தன்னை தயார்படுத்த வேண்டும் என்றால் அவன் தயார்படுத்துவான் பாவங்களில் இருந்து முற்றிலுமாக விலகி அல்லாஹுவை நோக்கி செல்லுவதற்காக இதுதான் ஒரு முக்மீனுடைய தயாரிப்பு இதைத்தான் அல்லாஹூர் அபுல் அலமின் முக்மீன்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறான் வேறு எதையும் அல்லாஹ் முக்மீ்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது கிடையாது அல்லாஹ் இந்த உலகத்திலே முக்மீன்களிடம் இருந்து எதிர்பார்ப்பு எதிர்பார்க்க கூடிய அல்லாஹ் எம்மிடத்திலிருந்து விரும்பக்கூடிய ஒரே ஒரு காரியம் அல்லா உங்களை அவன் பக்கம் மீழ்ச்சி கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான் யார் மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் விட்டு உங்களை தூரமாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் எளிமையை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் விரும்புகிறான் அல்லாஹ் உங்களுடைய அங்கீகரிப்பதை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலக வாழ்க்கையுடைய சூழலை பார்க்கிறோம் இந்த உலகத்தில் எம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட கழியாது அல்லாவுடைய கட்டளைக்கு நாம் மாற்றமாக நடக்காமல் என்று ஒரு சூழ்நிலை எம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது உண்மையா இல்லையா எம் எல்லோருடைய நிலைமையும் அதுதான் காலையில் இருந்து இரவு வரை எம்முடைய வாழ்க்கையில் அல்லாவிற்கு கட்டுப்படக்கூடிய காரியத்தை விட அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய காரியங்கள் தான் எம்முடைய வாழ்க்கையில் அதிகம் உலகம் முழுவதிலும் எம்முடைய சமூகத்துடைய நிலைமையை பார்த்தால் பாவங்கள் குற்றங்களிலேயே இல்லமா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது பாவங்கள் தான் அவர்களுடைய காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறுபட்டு நடக்கக்கூடிய காரியங்களோடுதான் அவர்களுடைய பகலும் கழிகிறது இரவும் கழிகிறது இன்றைய காலத்திலெல்லாம் எல்லாம் பாவங்கள் எல்லாம் ஒரு குற்றமாகவே கருதப்படுவது கிடையாது ஒரு பாவத்தை அது பெரிய பாவமாக இருந்தாலும் ஒரு சிறிய பாவமாக இருந்தாலும் அதை சர்வ சாதாரணமாக எந்த உணர்வும் இல்லாமல் செய்யக்கூடியவர்களாகத்தான் எம்மில் பலர் மாறிவிட்டார்கள் அல்லாவர்களை பாதுகாப்பான மாலிக் யார் மாலிக் யார் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அவர்களுக்கு பணியாற்றியவர்கள் அணுசுபணு மாலிக் ரது அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு நான் பத்து ஆண்டுகள் பணிவிடையாளராக இருந்திருக்கிறேன் அல்லாஹ் இவ்வளவு பெரிய வாக்கியம் அந்த பத்து ஆண்டுகளில் அல்லாஹுடைய தூதர் என்னை பார்த்து ஏன் செய்தா எதற்கு செய்தா என்று கூட கேட்டது கிடையாது அந்த அனசுபுரு மாலி கிரது எல்லா கொண்டு அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய மரணத்திற்குப் பிறகு அந்த சமூகத்தை சஹாபாக்களுக்கு பிறகு உள்ள சமூகத்தை சந்தித்த நபித்தோழர் அந்த சமூகத்திலே வாழ்ந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார்கள் நீங்கள் செய்கின்ற அமல்கள் எல்லாம் நீங்கள் இப்போது அமல்கள் என்று பாவங்கள் என்று எண்ணி செய்கிற அமல்களை எல்லாம் நாங்கள் ரசூலுல்லாஹி அவர்களுடைய அழித்து விடக்கூடிய பாவங்களாக நாங்கள் கருதினோம் எங்களை இதை செய்தால் நாங்கள் அழிந்து விடுவோம் இதை செய்தால் அல்லாஹ் எங்களை தண்டித்து விடுவான் என்று எண்ணக்கூடிய காரியங்களாக நாங்கள் கருதினோம் ஆனால் நீங்களோ அந்த பாவங்களை எல்லாம் தலையில் இருக்கக்கூடிய அந்த முடிக்கு சமமாக கருதுகிறீர்களே நாங்கள் எங்களை அழிக்க கூடிய பாவங்களாக கருதிய பாவங்கள் எல்லாம் உங்களுடைய காலத்திலே தலையில் இருக்கக்கூடிய ஒரு முடிக்கு சமமாக நீங்கள் அந்த பாவங்களை கருதுகிறீர்களே அந்த அணுபுர மாலிக் ரதுல இப்போது இந்த சமூகம் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்திருந்தால் என்ன சொல்லி இருப்பார் சகாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு உள்ள காலத்தில் உள்ள பாவத்தை பார்த்து மாலிக் அவர்கள் அப்படி என்றால் இன்றைய காலத்திலே இந்த சமூகம் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்து என்ன சொல்லி இருப்பார் என் உள்ளத்தை அடிக்கடி இந்த கேள்வி தொட்டு செல்கிறது ரசூலுல்லாஹி ரசூல் எமக்காக அனுப்பப்பட்ட தூதர் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்திற்காக வெற்றிக்காக கழித்த ஒரு நபி இன்றைய காலத்தில் இந்த சமூகத்துடைய நிலைமையை பார்த்திருந்தால் என்ன ஆகியிருப்பார்கள் என்ன ஆகியிருப்பார்கள் யாரும் பதில் சொல்ல முடியாது காலத்திற்கு பின்னால் உள்ள காலத்திலே வாழ்ந்த அறிஞர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த மக்களை பார்த்து சொல்லுவார்கள் உங்களிடத்திலே இஸ்லாம் எல்லாம் தொழுகையை தவிர வேற ஒன்றும் இல்லை என்று தொழுகைதான் நீங்கள் இஸ்லாம் என்று கருதி செய்கிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கே இஸ்லாம் என்று காலத்திற்கு பின்னால் உள்ள காலத்தை பார்த்து அந்த அறிஞர்கள் கேட்பார்கள் ஆனால் தொழுகையாவது அந்த இருந்தது தொழுகையும் இல்லாத இந்த சமூகத்தை பார்த்து எதை கேட்பது இஸ்லாம் என்று பாவங்கள் செய்வதெல்லாம் சர்வ சாதாரணமாக மாறி வருகிறது அல்லா பாதுகாப்பானாக அப்துல்லா இப்படி அவர்கள் சொன்னார்கள் பாவம் செய்தால் அவன் எப்படி அந்த பாவத்தை பார்ப்பான் தெரியுமா ஒரு மலையில் அமர்ந்திருக்கிறான் அவனுக்கு மேல் ஒரு பாறை இருக்கிறது அந்த பாறை உருண்டு அவன் மீது விழுந்தால் எப்படி பயப்படுவானோ அப்படி பார்ப்பான் ஒரு பாவத்தை ஒரு பாவம் செய்தால் நான் அழிந்து விடுவேனோ என்னை அல்லா தண்டித்து விடுவானோ என்று துடிப்பான் அவன் ஆனால் ஒரு முனாபிக் ஒரு பாவி பாவத்தை எப்படி பார்ப்பான் தெரியுமா அவனுடைய மூக்கில் ஒரு ஈ வந்து உட்கார்ந்து சென்றால் எந்த உணர்வு இருக்குமோ அந்த உணர்வில் பார்ப்பான் நெஞ்சில் கை வைத்து நான் கேட்கிறேன் நெஞ்சில் கை வைத்து நீங்கள் கேளுங்கள் நாம் எப்படி பாவத்தை பார்க்கிறோம் எம்மிலே பலருக்கு பஜருடைய தொழுகை தவறவிடப்படுகிறது அந்த தொழுகை தவறவிடப்பட்ட நிலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுது எம்முடைய உள்ளத்தில் எந்த உணர்வு இருக்கிறது நாம் அழிந்து விடுவோம் என்ற உணர்வு இருக்கிறதா இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருள் கிடைக்குமா என்ற எண்ணம் வருகிறதா அல்லாஹ் என்னை தண்டித்து விட்டால் இந்நிலைமை என்னவாகும் என்ற ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வருகிறதா அல்லது தொழுகை தானே என்று அடுத்த நேர தொழுகைக்கு தயாராகிறோமா அல்லாஹ் பாதுகாப்பானாக பாவங்களால் சமூகம் சூழப்படுகிறது ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த சமூகத்துடைய பாவ பாவங்களுடைய எண்ணிக்கை எல்லையை கடந்து விட்டது ஆம் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய பல முஸ்லிம்கள் இல்ல மஷ அல்லா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ஜினாவை செய்கிறார்கள் அல்லது ஜினாவுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய மக்களில் சிலர் கொலை செய்கிறார்கள் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய வாலிபர்களில் சிலர் லூத் நபியின் சமூகத்தின் செயல்களை செய்கிறார்கள் இன்னும் ஆசா பாசங்கள் அசிங்கங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ எல்லாம் இந்த சமூகத்திற்கு இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது பெண் தொடர்புகள் இணையதள வாயிலாக பெண்களிடத்திலே தொடர்பு கொள்ளக்கூடிய பழக்கங்கள் என ஒவ்வொரு நாளும் இந்த பாவங்களை எண்ணும் பொழுது கண்கள் இருந்து ரத்தத்தை தவிர வேறு எதுவும் அடிய முடியாது அவ்வளவு எண்ணிக்கையில் இந்த முழு சமூகமும் பாவங்களால் சூழப்பட்டிருக்கிறது ஆனால் அல்லாஹ் அல்லாஹு ரபுல் எமக்கு செய்த அருள் என்ன தெரியுமா அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய காரியத்தில் நாம் அதிகம் அதிகம் அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா இவ்வளவு பாவத்தோடு நாம் வாழ்ந்தாலும் இவ்வளவு குற்றங்களை நாம் செய்து கொண்டிருந்தாலும் இன்னும் அல்லாஹ் நாம் வாழ்வதற்கு எமக்கு அவகாசம் தருகிறானே அதுதான் அல்லாவிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டியதில் மிக முக்கியமான காரியம் எம்மிலே யாரும் நான் பாவத்திலிருந்து விலகியவன் என்று சொல்ல முடியாது அப்படி விலகினால் அவன் மனிதனாகவே இருக்க முடியாது ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் அணி இவர் செல்லம் சொன்னார்கள் குல்லுபனி ஆதம் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் அவர்களில் ஏற்றமானவர்கள் யார் அவர்களில் சிறந்தவர்கள் யார் யார் அல்லாஹ்வின் பக்கம் தௌபாவின் மூலமாக மீளுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஒரு காரியத்தை தான் இந்த ஒரு கடமையை தான் நாம் ரமதானுக்கு முன்னால் செய்தே ஆக வேண்டும் யார் ரமதானை அடையும் பொழுது இந்த அமலோடு ரமதானை ரமதானில் எதை செய்தாலும் அல்லாஹிடத்தில் முழுமையான கூலியை அடைய முடியாது கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்களில் இருந்து நாம் விடுபட்டே ஆக வேண்டும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு நாம் விளக்கியே ஆக வேண்டும் எப்போது ஒரு முன் இதில் விலகாமல் தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர்கிறானோ அல்லாஹ் தான் அறிவான் அவன் எதில் மரணமாவான் என்று ஒருவேளை பாவத்தில் மரணமானால் அதே பாவத்தோடு தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய மரணங்களை விட்டு எம்மை பாதுகாப்பானாக பாவங்கள் செய்யும் பொழுது இந்த நினைவு எம்முடைய உள்ளத்தில் இல்லையா இன்று பார்க்கிறோம் தனிமையின் பாவங்கள் எல்லாம் அதிகமாகிவிட்டது ஒரு மனிதன் வெளிப்படையில் பார்த்தால் கண்ணியமான கண்ணியமான மனிதனாக இருக்கிறான் ஆனால் யாரும் இல்லை அவனை பார்ப்பதற்கு யாரும் இல்லை அவனை கண்காணிப்பதற்கு என்று ஒரு நிலைமை வந்தால் பாவங்களை சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய நிலைமையில் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான் எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா மாஸ்டர் பேஷன் என்று ஒரு பழக்கம் இருக்கிறது எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா தனிமை என்று வந்தால் அசிங்கமான மானைக்கேடான படங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது எத்துணை முஸ்லிம்களிடத்தில் தெரியுமா அசிங்கமான செய்திகளை சினிமாக்களை அல்லது இசைகளை சர்வ சாதாரணமாக அதை பாவம் என்று கூட உணராமல் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறது அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அதுவெல்லாம் ஒரு வழக்கம் அதை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்ற ஒரு நிலைமைக்கு என்ற ஒரு நிலைமையில் எம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான் அவலா யஅலமுன் அவர்கள் அறிந்து கொள்ளவில்லையா அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வ மா யுஅலினூன் அவர்களுடைய வெளிப்படைகள் அனைத்தையும் அவர்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா அல்லாஹ் கேட்கிறான் அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா குர்ஆனுடைய மிக உடைய வசனங்களில் மிக எச்சரிக்கை உடைய வசனம் அது ஆம் யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய முஹப்பத் நிறைந்திருக்கிறதோ யார் அல்லாஹுடைய அன்பால் தன்னுடைய உள்ளத்தை சூழ்ந்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த வசனத்தை ஓதினால் அழுவார்கள் இந்த வசனத்தை ஓதினால் அஞ்சி நடுங்குவார்கள் அல்லாஹ் கேட்கிறான் அலம் அல்லா ஹயாரா அவரை அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவர் அறியவில்லையா எங்கே நாம் தனிமையில் வாழ முடியும் الله كوريغيران ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا الله كوريغيران نينجل مون روپير رندال نانگا موراه يار ركيران الله ركيران نينجل نانگو پير رندال أيندا موراه الله ركيران நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடுதான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அரபு கவிதையில் அழகாக சொல்லுவார்கள் தனிமையின் இரவில் நீ சூழ்ந்தால் தனிமை உன்னை சூழ்ந்தால் அந்த நேரத்தில் உன் நவ்ஸ் பாவத்தின் பக்கம் அழைத்தால் உன் நப்சுக்கு சொல் அல்லாஹுடைய பார்வையுடைய வெட்கத்தை உன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வா ஏன் தெரியுமா இந்த இருளையும் அவன்தான் படைத்தான் இந்த இருளிலும் அவன்தான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த இருள் உன்னை சூழ்ந்தால் உன் நஃப்ஸு பாவத்தின் பக்கம் அழைத்தால் உன் நஃப்சுக்குச் சொல் இந்த இருளை படைத்த இறைவன் அவன் இந்த இருளிலும் உன்னை பார்க்கிறான் என்று லாஹுபர் எத்துனை பேருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது கண்ணியைச்சுக்குரியவகளை பாவம் செய்யும் பொழுது அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்னை ஒருவன் கண்காணிக்கிறான் என்ற எண்ணம் இருந்தால் நாம் பாவம் செய்வோமா செய்வோமா என் தந்தை என்னோடு இருந்தால் நான் அந்த பாவத்தை செய்வேனா என் தாய் என்னோடு இருந்தால் நான் அந்த பாவத்தை செய்வேனா என் மனைவி என்னோடு இருந்தால் ஒரு அசிங்கமான படங்களையோ ஒரு தவறான செயல்களையோ நான் செய்து கொண்டிருப்பேனா என் பிள்ளை ஒரு பிறந்த குழந்தை ஒரு உணர்வு வராத ஒரு குழந்தை சிந்தனை வராத ஒரு குழந்தை என் என் கட்டிலின் அருகிலே இருந்தாலும் சரி ஒரு தவறான காட்சியையோ ஒரு தவறான செய்திகளையோ தவறான செய்கைகளையோ எம்மில் யாரும் செய்ய மாட்டார்கள் ஒரு தனிமையின் அறையில் ஒரு வாலிபன் உட்கார்ந்து இன்டர்நெட்டில் தவறான காட்சிகளை பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த வேளையில் அவருடைய தாய் வரக்கூடிய காலடியின் சப்தம் கேட்கிறது என்ன செய்வான் அவன் என்ன செய்வான் என்ன செய்வான் தொடர்ச்சியாக என்ன செய்வான் மூடி வைத்து விடுவான் நான் கேட்பதுண்டு கண்ணியவர்களே ஒரு தாயின் செருப்பின் சப்தத்திற்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை வாலிபன் அல்லாஹுடைய பார்வைக்கு கொடுக்கவில்லை ஏன் கொடுக்கவில்லை அல்லாஹ் அவனை பார்க்கவில்லையா அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று ஒரு நினைத்தால் அவன் யார் அவன் யார் யார் அவன் பேசுங்கள் யார் என்னை பார்க்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அறிஞர்கள் சொல்லுவார்கள் நீ ஆக்கிவிடாதே அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்று நீ நினைத்தால் உன்னை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரத்தில் அல்லாஹுவை ஆக்கிவிடாது பாவம் செய்யும் பொழுது உன் தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட அல்லாஹுடைய பார்வைக்கு கொடுக்காமல் இருந்து பாவம் பொறுத்துக் கொள்வான் ஆனால் இந்த ஒரு பாவத்தை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்ன பாவம் தெரியுமா தனிமையில் செய்யக்கூடிய பாவம் தனிமையில் செய்யக்கூடிய பாவம் அது கொடிய குற்றம் மக்களுடைய பார்வைகள் நீ செய்யாத குற்றத்தை மக்கள் உன்னை பார்க்கவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக நீ செய்கிறாயே அல்லாஹ் உன்னை பார்க்கவில்லையா அந்த நேரத்தில் உள்ளங்களை எல்லாம் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு நபி மொழியை சொன்னார்கள் ஆம் சௌபான் ரொம்ப அறிவிக்கிறார்கள் என்ற பதிவு செய்யப்படுகிறது என் சமூகத்தில் சில மக்கள் அவர்களை நான் அறிந்திருக்கிறேன் நாளை மறுமையில் அவர்கள் மலைகளை போன்று நன்மைகளை சுமந்து வருவார்கள் என்று சொல்லுவார்கள் திகாமாவுடைய மலை பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்களை அந்த மலையளவு நன்மைகளை சுமந்தவர்கள் மறுமையில் வருவார்கள் ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய நன்மைகளை எல்லாம் தூசிகளாக அல்லா ஆக்கி விடுவான் ஏன் தூசிகளாக மாற்றப்பட்டது வைத்தாளா கொடிய பாவங்கள் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் அவன் தொலை மாட்டாளா

அப்படி அவரும் எடுத்துக் கொள்வார் யாரை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் என்றால் நாமெல்லாம் இரவு உனக்கு எடுத்துக் கொள்றவங்க கிடையாது யாரை பார்த்து சஹாபாக்களை பார்த்து நீங்கள் இரவுடைய நேரத்தில் எப்படி அல்லாஹுவை வணங்குவீர்களோ அப்படி அவரும் வணங்குவார் இப்படி வணங்கக்கூடிய அடியானுடைய நன்மைகள் திகாமாவுடைய மலைகள் அளவு இருந்தாலும் ஏன் தூசிகளாக மாற்றப்படுகிறது தெரியுமா அவன் வெளிப்படையில் நல்லவனாக வாழ்வான் யாருடைய பார்வையும் இல்லை என்றால் தனிமையின் அறை என்று வந்தால் ஜன்னல்களுடைய கதவுகளும் கதவுகளும் அடைக்கப்பட்டால் இருள் அவனை சூழ்ந்து சூழ்ந்துவிட்டால் முறித்து விடுவான் எதை முறிப்பான் அல்லா தடுத்த காரியங்களை முறித்து விடுவான் தனிமையின் அறையில் பாவம் செய்வான் தனிமை என்று வந்தால் அல்லாஹுடைய சட்டங்களை முறித்து விடுவான் இவனுடைய அமல் நாளை மறுமையில் திகாமாவுடைய மழையளவு இருந்தாலும் தூசிகளாக பறக்க விடப்படும் அல்லாஹ் பாதுகாப்பான நஷ்டவாளிகளை விட்டு அல்லாஹ் எம்மை பாதுகாப்பாளாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் எங்கே இருக்கிறான் இதை இதை உள்ள சிலை ஒரு மனிதன் அறிந்தால் இதை உள்ள சிலை ஒரு மனிதன் ஆழமாக பதிந்து விட்டால் போதும் அவனுடைய வாழ்வில் பாவம் என்பது தொடராது அப்துல்லா இப்னார் ரது எல்லா இருக்கும் யார் இவர்கள் அப்துல்லா இப்னார் யார் அமர் அபுல் ஹத்தாபுடைய மகனார் அப்துல்லா அபின் அவர்கள் மக்காவுடைய ஒரு மலையின் அருகிலே நடந்து செல்கிறார்கள் அங்கே ஆடு ஒரு ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அவரை பார்த்து அப்துல்லா அபின்மர் அவர்கள் கேட்டார்கள் வாலிபா இந்த ஆடு யாருடையது அந்த வாலிபன் சொன்னால் இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது அப்படியா ஒரு ஆட்டை எனக்கு விற்றுவிடு உன் எஜமான சென்று ஆடுகளை ஓனாய் தின்று விட்டதென்று கூறிவிடு என்று அந்த மனிதன் அந்த வாலிபன் திரும்ப சென்றான் அப்துல்லா உணவர் உம் உணமரவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அழைத்துக் கேட்டார்கள் வாலிபா பதில் சொல்லி செல் ஃபைன் அல்லாஹ் அந்த வாலிபன் கேட்கிறார் அப்துல்லாவிட உணவரிடத்திலே திரும்பி சென்றவனாக நீங்கள் சொல்லுகிறீர்கள் எஜமானரிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் ஓணாய்த் விட்டதென்று நான் சொல்லுகிறேன் ஆனால் ஃபைன்

இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் உள்ளத்திலே தொற்றிக்கொண்டால் போதும் அவன் நடக்க ஆரம்பிப்பான் எப்போது இந்த பயம் இல்லையோ எப்போது இந்த உணர்வு இல்லையோ அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது அவன் அல்லாஹிடத்திலே உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் இல்லை அல்லாஹ் பாதுகாப்பான